பட்டு
நைஸ்.
இப்பதான்
நீ
అంతే తిరిగి చూసుకొని
పిల్లల్ని ఫ్రీగా వదిలిపెట్టావు.
ఉండరా వస్తాను.
கொழுந்தனார்னா அண்ணி தம்பி. ஆஹா! அந்த மனசு தான் சார் கடவுள். வாங்க ஆதி, என்ன நீங்களும் தமிழும் ஜோடி போட்டுன்னு வர்றீங்க. அஹ் சதீஷ் கேட்டா மட்டும் எஸ்கேப் ஆயிடுறீங்க. என்ன ஆதி, எப்படி இருக்கீங்க? வீட்டில் பப்பிலாம் எப்படி இருக்கு? அம்மாலாம் எப்படி இருக்காங்க? ஜேகே கூட பேசுறீங்களா இல்லையா? ரெடிசி தான் ஆதியோட ஐடி, ஏகே ஆதித்யா. ஓகே. దోమలు కొరుకుతాను కొట్రారే అమ్మ. அண்ணா தம்பி அண்ணி. சீதா என்ன ஸ்பெஷல் சண்டே? மாமா மாமா அசோக் பில்லர் காணோம். இன்ஸ்டாகிராமில் உங்கள் ஹஸ்பண்ட் வச்சு நிறைய வீடியோ போடுங்க. போட்டுட்டா போச்சு ஐஷு, போட்டுடுறோம். ஹலோ சுபாஷ், வாங்கோ வாங்கோ வாங்கோ. ஆதி என்ன சாப்பிட்டேல்? அசோக் பில்லர் இருக்கு, நல்லா பாரு. ஹாய் மிலன், லைக் போடு மிலன். நம்ம லைவ் வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க. Dub dub two time touch பண்ணுங்க. சீதா, உங்களுக்கு அசோக்குக்கும் என்ன ப்ராப்ளம்? பிரியா இல்லை, I am போர். ஓ அப்படியா? Pillar pillar you are killer. Hmm. Hmm. So sad. చూడమా చేతాన్ని ఎట్ట చేస్తూ. நீங்க பேசுங்க, நான் கேட்டுட்டே இருக்கேன். ஏன் அது அசோக் பிரதர் கேர்ஃபுல்லா இருங்க. போய் செத்துரு. Right time killer. Sita பார்த்து பேசுங்க. கண்டிப்பா போறோம். ஏ வாழு பொண்ணு, பட்டு பட்டு பட்டு, ஏ பட்டு, யாருங்க பிங்கி? பிங்கி யாரு? பட்டு யாரு?
ஐயோ பேச முடியல நினைப்பீங்களே. பிங்கி இது. சரி சரி சரி, மன்னிச்சிடுங்க, தெரியாம கூப்பிட்டு போங்க போங்க போங்க, நீங்க போங்க. ஐயோ ஐஷு, பன்னெண்டு மணிக்கு மேல வந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்குன்னு நினைக்கிறேன். லைவ்ல கண்ட மணிக்கு சண்டை போட்டுக்கிறாங்களா நேத்து எங்க வீட்டுக்காரர் சொன்னாங்க. நான் இப்போ ஒரு பதினோரு மணிக்கு தூங்க போயிடுவேன். டைம் ஆயிடுச்சு, அவ்வளோதான், தூக்கம் வந்துடும். பதினோரு மணிக்கு மேல படுத்தனா காலைல தான் எந்திரிப்பேன். லைக் போட்டாச்சு. Thank you so much Sundaravelu. கூப்பிடவா யார? இந்த வந்த பட்டு பட்டு இவங்களை கூப்பிட சொன்னேன். நீ ஃபைட் பண்ணவே மாட்டேன். யாரை கூப்பிட சொல்ற? என்ன விஷயம் ஐஷு? முடியல. ஓ பட்டு பட்டு Pinky, where is Pattu? Where is Pattu? Pattu இதோ பட்டு. போடி. அன்னைக்கு லைவ்ல ஒரு நாள் வந்தாரு ஜேகே தம்பி, வந்துட்டு ஓடி போயிட்டாரு.